ஏசாமிகிட்ட நிறைய பிள்ளைகள் நிறைய தங்களுக்கு வேண்டிய இதை கேட்கு கேட்குதுங்க. ஏசாமி கொடுக்குறாரு. பிதாவும் பார்க்குறோம் பழைய ஏற்பாட்டில் எல்லாருக்கும் கேட்டவங்களுக்கெல்லாம் அவர் அருள் பாவிக்கிறாரு. குமாரனும் அதே மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்கிறாரு, சுகமாக்குறாரு, பிணியாளிகளை சுகமாக்குறாரு, நோய்களை சுகமாக்குறாரு, அற்புதம் அடையாளங்கள் செய்கிறாரு, எல்லாம் செய் செய்கிறார். கேட்டது எல்லாத்தையும் கொடுக்குறாரு. நீ என்னிடத்தில் கேள், நீ கேட்பவைகளை நீ பெறுவாய், விசுவாசத்தோடே நீ கேட்டால் நீ பெறுவாய் என்று அவர் சொல்கிறாரு. விசுவாசத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை நீங்கள் பெறுவீர்கள் என்று வேதத்தில் போட்டிருக்கு. ஆனால் ரெண்டே இடத்துல ரெண்டு பேர் ரெண்டு சமயத்தில் கேட்குறது மாத்திரம் அவர் கொடுக்கல. அதை அவங்களுக்கு வேறு மாதிரி பதில் சொல்கிறாரு. எந்த இடங்க அது? ஒன்று செபெதேயுவின் மனைவி கேட்குறா, என் பையன் யாக்கோபும் யோவானும் நீர் உங்களுடைய ராஜ்யத்தில் மேலே போய் இருக்கும்போது லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தன் இருக்கணும், அதுக்கு நீர் வந்து ஓகே சொல்லணும், இப்போவே எனக்கு ஓகே சொல்லணும்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இது எனக்கு என்னுடைய வேலை அல்ல, என்னுடைய அதிகாரம் அல்ல, இது என்னுடைய பிதாவுடைய அதிகாரம். அவர் யாரை சொல்கிறாரோ அவங்க தான் என் ப பக்கத்தில் வலது பக்கத்துல இடது பக்கத்துல இருப்பாங்க. இன்னும் தன்னை தாழ்த்துறாரு அந்த இடத்துல. பிதாவின் முன்னால் சகலமும் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது, என்னால் முடியாத காரியம் ஒன்று உண்டோ ஆன்னு மார்தட்டி கேட்குறவர், நீ என்னுடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீ பார்ப்பாய் என்று சொன்னவர் அந்த இடத்துல தன்னை த தாழ்த்திடுறாரு. பிதா பிதாவின் முன்னால் தன்னை தாழ்த்திடுறாரு. இது என்னுடைய பிதாவின் சித்தம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு. அந்த பிசாசு பிடித்தவனை பிசாசு வந்து பன்றிக்கூட்டத்துக்கு போன்னு தோற துரத்துறாரு ஒரு இடத்துல. அப்புறம் அவன் வந்து ஆண்டவரே நான் உன் கூட வரணும் அன்னும்போது, என் கூட நீ வர வர வேணாம், உனக்கு வேறு வேலை தர்றேன், நீ உன் வீட்டில் போய் உன்னுடைய ஜனத்தார்கிட்ட போய் இதை சொல்லு இன்னும் வேலையை கொடு வேலை கொடுக்குறாரு. இந்த ரெண்டு இடத்துல ஆண்டவர் வந்து அவனு கேட்டதை கொடுக்கல.
ஈசாக்கு சாயந்தரம் தான் ஜெபம் பண்ணான், தானியேலு மூணு வேளை ஜெபம் பண்ணான். நான் பைபிளை திறக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுறேன், என் பாவம் மன்னிக்கப்பட்டதா, ஜீவ கிரீடத்தை பெறுவேனா, நியாயத்தீர்ப்பு நாளிலே உண்மை முன் நிற்க நான் பாத்திரவானாக இருப்பேனா எனக்கு ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் அந்த ரூமுக்குள்ளே அடைகிற புகை மாதிரி தான் அடைஞ்சி கிடக்குது ஒழிய கூரையை விட்டு மேலே போக மாட்டேனுது.